மக்கள் பிரச்சனைகளை எழுதி வைத்து படிப்பது என்பது சரியானது அல்ல என்று தவெக தலைவர் விஜய் மீது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக சென்னை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் அவர் பேசும்பொழுது, ஒவ்வொரு தொகுதிகளிலும் ஒவ்வொரு ஊரிலும் மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை சொல்லும் பொழுது இதயத்தில் இருந்து வர வேண்டும். அதை எழுதி வைத்து படிப்பது என்பது சரியானது அல்ல. அமெரிக்க அதிபர் டிரம்பிடம் எழுதி கொடுத்தால் கூட மேடையில் ஏறி இதுதான் பிரச்சனை என்பதை படித்து காட்டிவிட்டு சென்று விடுவாரே. திமுக அதிமுகவை விட தவெக தலைவர் விஜயை எதிர்ப்பதையே நான் மும்மரம் காட்டுவதாக சொல்கின்றனர். திமுகவை நிறுவியவர் அண்ணா, அதிமுகவை நிறுவியவர் எம்ஜிஆர். விஜய் இவர்கள் இருவரையும் சேர்த்து தூக்கி கொண்டு வருகிறார். இருவரின் படத்தை மேடையில் வைத்துவிட்டால் மட்டும் போதுமா? அண்ணா மீது எனக்கு பெருமதிப்பு உண்டு. அவரது ஆட்சியில் குறை சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அண்ணா அரசியலுக்கு வந்த பிறகுதான் தமிழரின் வரலாறு, இலக்கியம் எல்லாம் அரசியல் மேடையில் பேசப்பட்டது. அந்த பெருமை அண்ணாவையே சேரும். அவரை பற்றி ஒரு அரை மணி நேரமாவது பேச வேண்டாமா? இலங்கை தமிழர் விடுதலைக்கு உதவிய எம்ஜிஆரை போற்றுகின்றோம். அதே நேரம் தமிழகத்தில் கல்வியை, மருத்துவத்தை தனியார் மயப்படுத்தியது, தமிழில் இருந்து ஆங்கிலத்தை பயிற்று மொழியாக மாற்றியது, முல்லை பெரியாறு அணையை கேரளாவுக்கு தாரை வார்த்தது எல்லாமே எம்ஜிஆர் தானே. அதை ஏற்க முடியுமா? இதை பற்றியும் விஜய் பேச வேண்டும் அல்லவா? நான் சினிமாவில் இருந்துதான் வந்திருக்கிறேன். ஆனால் களத்தில் நான் மக்களை சந்திக்கிறேன், அவர் ரசிகர்களை சந்திக்கிறார். தற்பொழுது மக்களை சந்திக்க கிளம்பி இருக்கும் விஜய் தொகுதி வாரியாக இருக்கும் பிரச்சனைகளை தெரிந்து கொண்டிருக்க வேண்டாமா? எழுதி கொடுப்பதை படிப்பதற்கு எதற்கு இன்னொரு தலைவர்? களத்திற்கு சென்று மக்களோடு மக்களாக நின்று அவர்களுடைய பிரச்சனைகளை அறிந்து புரிந்து ஆளும் அரசாங்கத்திற்கு உரைக்கும்படி சொல்ல வேண்டும். அவன்தான் உண்மையான தலைவன் என்று சீமான் கூறினார். இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட்ஸா வரணும்னா பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.